ஒரு அழகான காட்டில் மீனுங்கிற ஒரு குருவி சமோசா கடை நடத்தி வந்துச்சு. அந்த சமோசா கடையிலேருந்து வர்ற லாபத்தை வச்சு அந்த குருவி அதோட குழந்தைய நல்லாவே வளர்த்துக்கிட்டு வந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அந்த சமயத்தில் வேணி அப்படிங்கிற ஒரு காகம் மீனு குருவியோட சமோசா கடைக்கு வந்துச்சு.
மீனுக்குருவி, போன வாரம் நீ என்கிட்ட கடனா வாங்கின தானியங்களை எனக்கு இப்போ திருப்பி
கொடு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த மீனுக்குருவி
இன்னைக்கு காலையிலேருந்து சமோசா ஓடவே இல்லைக்கா. யாருமே சாப்பிட வரவே இல்லை. அதனால எனக்கு வியாபாரமே நடக்கலை. என் கையிலையும் சுத்தமாக காசு இல்லை.
அப்படின்னு சொன்னுச்சு. அப்போ அந்த வேணிக்காகம் சொன்னுச்சு, என்னோட தானியங்களை நீ திருப்பி கொடுக்குற வரையும் உன்னோட கடையிலிருந்து நீ டெய்லியும் எனக்கு சமோசா கொடுக்கணும்னு சொன்னுச்சு. வேறு வழி இல்லாமல் அந்த மீனுக்குருவியும் அதுக்கு டெய்லி சமோசா கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதை வாங்கிக்கிட்டு வேணிக்காகம் ரொம்ப சந்தோஷமாக பறந்து போகும். இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. மீனுக்குருவியோட வியாபாரமும் ரொம்ப டல்லாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் காட்டில் நல்லா மழை வர ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்தோன்னே மீனுக்குருவிக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிட்டு. ஏன்னா மழை பெஞ்சா நிறைய பேர் சமோசா கடைக்கு வந்து சமோசா சாப்பிட வருவாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. மீனுக்குருவி நினச்ச மாதிரியே சமோசா சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க.
மீனுக்குருவி, எனக்கு 50 ரூபாய்க்கு சூடா சமோசா கொடு.
அப்படின்னு ஒரு குருவி கேட்டுச்சு.
இதோ உடனே தரேன் அப்படின்னு
மீனுக்குருவி உடனே சமோசா எடுத்து அந்த குருவிக்கிட்ட கொடுத்துச்சு. இது மாதிரி நிறைய பறவைகள் வந்து மீனுக்குருவியோட சமோசாவை சாப்பிட்டுட்டு பணம் கொடுத்துட்டு போனாங்க. அந்த காசையெல்லாம் மீனுக்குருவி பத்திரமா சேர்த்து வச்சு அதை எடுத்துக்கிட்டு வேணிக்காகத்தோட வீட்டுக்கு பறந்து போணுச்சு.
வேணி அக்கா, இந்தாங்க நான் வாங்கின தானியத்துக்கான காசு
அப்படின்னு சொல்லி மீனுக்குருவி அந்த தானியத்துக்கான காசை வேணிக்குருவி கிட்ட கொடுத்துச்சு. அதுக்கு அந்த வேணிக்காக மனசுக்குள்ள
ஆஹா, நம்ம இவ்வளோ நாள் ஃப்ரீயாக நம்ம சமோசா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இனிமேல் நமக்கு அது கிடைக்காதே, என்ன பண்ணுறது அப்படின்னு
யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லைன்னு நினச்சி அது தன்னோட காசை வாங்கிக்கிட்டு மீதம் உள்ள காசில் மீனுக்குருவி தன்னோட குழந்தைக்காக நிறைய தின்பண்டங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்துச்சு. அந்த மீனுக்குருவியோட குழந்தையும் அதை நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுச்சு. மறுநாள் ரோசி அப்படிங்கிற ஒரு கிளி ஒரு பையோட பறந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த கிளி வந்து மீனுக்குருவியோட சமோசா கடையில் வந்து உட்காந்துச்சு.
மீனுக்குருவி, எனக்கு தயவு செஞ்சு உதவி பண்ணு. என்னோட ரெக்கையில ரொம்ப அடிபட்டிருக்கு
அப்படின்னு கேட்டுச்சு. உடனே மீனுக்குருவி ரோசி கிளியோட காயத்துக்கு கட்டு போட்டு சரி பண்ணிச்சு.
வேணி அக்கா, உங்களுக்கு எப்படி இந்த காயம் ஏற்பட்டுச்சு
அப்படின்னு கேட்டுச்சு மீனுக்குருவி.
என்கிட்ட இருக்க பைய கொள்ளையடிக்கிறதுக்காக இரண்டு கொள்ளையர்கள் என்னை துரத்திட்டு வந்தாங்க. அதில் தான் எனக்கு காயம் ஏற்பட்டுச்சுன்னு.
ரோசி கிளி சொன்னுச்சு.
ரொம்ப நேரமாக நான் பசியோட பறந்து வந்தேனா, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால எனக்கு 2 சமோசா தரியா?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு மீனுக்குருவி
2 சமோசா என்ன, உங்களுக்கு எத்தனை சமோசா வேணாலும் வாங்கி சாப்பிடு.
சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. ரோசி கிளி அந்த சமோசாவை வயிறார சாப்பிட்டுட்டு தன்னோட பையை எடுக்காமலே பறந்து போயிடுச்சு.
ரோசி அக்கா பையை எடுக்காமலே போயிட்டாங்களே, மறந்துட்டு போயிட்டாங்க போல. கண்டிப்பாக கொஞ்ச நேரத்தில் வருவாங்க. நம்ம அது வரைக்கும் இதை கொண்டு போய் பத்திரமா உள்ளே வைக்கலாம்
அப்படின்னு மீனுக்குருவி அந்த பையை எடுத்துகிட்டு போய் தன்னோட சமோசா கடையில் வச்சுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பக்கமாக ரெண்டு மோசமான கொள்ளையர்கள் மீனுக்குருவியோட சமோசா கடைக்கு வந்தாங்க.
குருவி, இந்த பக்கமா ஒரு கிளி பறந்து வந்ததை நீ பாத்தியா?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த மீனுக்குருவி,
இந்த பக்கம் எந்த கிளியும் வரலையே அப்படின்னு சொன்னிச்சு.
அதில் ஒரு கொள்ளைக்கார குருவி சொன்னிச்சு.
எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, நம்ம குருவி கடையிலேருந்து 2 சமோசா வாங்கி சாப்பிடலாம்னு சொன்னுச்சு.
உடனே இன்னொரு குருவி சொன்னிச்சு. உடனே குருவி சொன்னிச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கும் சமோசா கொடு அப்படின்னு சொன்னிச்சு. மீனுக்குருவி பயந்துக்கிட்டே ரெண்டு பேருக்கும் சமோசா வச்சு கொடுத்துச்சு. ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு காசு கொடுக்காமலே பறந்து போயிட்டாங்க.
இவங்க 2 பேரும் தான் அந்த மோசமான கொள்ளையர்கள் போல. அதனால தான் ரோசி அக்கா இவங்களை பார்த்துட்டு ரொம்ப பயந்து போய் நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. ரோசி அக்காவை அப்போ துரத்துறதுக்கான காரணம் என்ன? அந்த பையில என்னதான் அப்படி இருந்துச்சு
அப்படின்னு மீனுக்குருவிக்கு ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. என்ன இருக்குன்னு நம்மளே பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு மீனுக்குருவி அதை பிரித்து பார்த்துச்சு. பிரித்து பார்த்த மீனுக்குருவிக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா அந்த பைகள் நிறைய பொற்காசுகள் இருந்துச்சு
இந்த பொற்காசுகளுக்காக தான் ரோசி அக்காவை இந்த கொள்ளையர்கள் துரத்திருக்காங்க போல. இந்த பொற்காசுகள் நம்ம கடையில் இருந்தால் அது பாதுகாப்பாக இருக்காது. அதனால நம்ம வீட்டில் பத்திரமா கொண்டு போய் வைக்கலாம். ரோசி அக்கா வரக்குள்ள அதை கொண்டு போய் கொடுத்துடலாம்
அப்படின்னு அந்த மீனுக்குருவி அந்த பொற்காசுகளை எடுத்துகிட்டு போய் தன்னோட வீட்டில் பத்திரமா வச்சுச்சு. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. கோடை காலமும் வர ஆரம்பிச்சிச்சு. கோடை காலத்தில் மீனுக்குருவியோட சமோசா கடையில் விற்பனையே ஆகாமல் இருந்துச்சு. அதனால் மீனுக்குருவி கையில் காசே இல்லாமல் போயிட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அப்போ அந்த மீனுக்குருவி தன்னோட பக்கத்தில் என்ன வேலையெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் செஞ்சு தன்னோட குழந்தையோட பசியை போக்கிக்கிட்டு வந்துச்சு. ஒரு நாள் மீனுக்குருவியோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு அதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிக்க கூட அது கையில் காசு இல்லை. அக்கம் பக்கம் உள்ளவங்க கிட்டையெல்லாம் போய் அதோட தேவையை சொல்லி காசு கேட்டுச்சு. ஆனால் எந்த பறவையுமே அதுக்கு பணம் கொடுக்கவே இல்லை. இதை நினச்சி வருத்தப்பட்டு உட்காந்துருந்த மீனுக்குருவிக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அது என்ன ஞாபகம்னா, ரோசி கிளியோட பொற்காசுகள்
நாம் இந்த பொற்காசுகளை எடுத்து நம்ம குழந்தையோட உடம்ப சரி பண்ண வேண்டியது தான், வேறு வழியே இல்லை நமக்கு
அப்படின்னு அந்த மீனுக்குருவி அந்த பொற்காசுகளை எடுக்க போணுச்சு. அப்போ அந்த மீனுக்குருவியோட குழந்தை சொன்னிச்சு,
அம்மா, நீங்க ரொம்ப நேர்மையானவங்க. எந்த காரணத்தை கொண்டும் நம்ம இதை எடுக்கவே கூடாது. நீங்க அதை திருப்பி அதுலயே வச்சிடுங்க.
இதை கேட்டதும் மீனுக்குருவிக்கு தன்னோட தப்பை உணர்ந்துடுச்சு
நாம தப்பு செய்ய பார்த்துட்டோமே, கண்டிப்பா நம்ம அதை செஞ்சிருக்க கூடாது
அப்படின்னு நினச்சிச்சு. திரும்ப மீனுக்குருவி ஒவ்வொரு வீடாக போய் வேலை கேட்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஒரு நாள் ஒரு வீட்டு கதவை போய் தட்டுனதும் மீனுக்குருவிக்கு ரொம்ப ஆச்சரியம். அது என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளே இருந்து வந்தது ரோசி கிளி
அக்கா, நான் இவ்வளோ நாள் உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். உங்களோட பை என் கடையிலேயே நீங்கள் வச்சுட்டு போயிட்டு.
அப்படின்னு மீனுக்குருவி சொன்னிச்சு
ஆமாம் மீனுக்குருவி, அன்னைக்கு பயத்திலேயே நான் ரொம்ப வேகமாக பறந்து வந்ததுனால உன்கிட்ட அதை வச்சுட்டு வந்துட்டேன்
அப்படின்னு சொன்னிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே மீனுக்குருவி தன்னோட வீட்டுக்கு போய் அந்த பொற்காசுகளை எடுத்துட்டு வந்து ரோசி கிளி கிட்ட கொடுத்துச்சு. அதை வாங்கிக்கிட்ட ரோசி கிளி மீனுக்குருவியை பார்த்து
நீ என்னோட விலை மதிப்பற்ற உயிரை எனக்கு காப்பாற்றி கொடுத்துருக்க. அதனால நீ இதுலேருந்து பாதி பொற்காசுகளை நீ எடுத்துக்கோ, பாதி பொற்காசுகளை என்கிட்ட கொடு
அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. இதை கேட்ட மீனுக்குருவிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ரோசி கிளி கிட்ட
இல்லைக்கா, எனக்கு இது வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, இது உங்களோட பொருள்
அப்படின்னு சொன்னிச்சு. இதுக்கு அந்த ரோசி கிளி
நீ ஏதோ ஒரு வறுமை காரணத்துக்காக தான் வேலை தேடி நீ என் வீட்டுக்கு வந்த. இது கண்டிப்பாக உனக்கு உதவும்னு நம்புகிறேன். இதை நீ கண்டிப்பாக எனக்காக வாங்கிக்கணும்
அப்படின்னு சொன்னிச்சு.
அது மட்டும் இல்லாமல் நீ இவ்வளோ நாள் என் பொற்காசுங்களை வச்சுருந்ததுக்கு நீ அதை என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம். ஆனால் நீ பத்திரமா என்கிட்டயே கொண்டு வந்து கொடுத்துட்ட. அதுக்காக நீ கண்டிப்பாக இதை உன்னோட நேர்மைக்காக நீ இதை வாங்கிக்கிட்டே
ஆகணும் அப்படின்னு சொன்னிச்சு. இதை கேட்ட மீனுக்குருவி ரொம்ப சந்தோஷமாக அந்த பொற்காசுங்களை வாங்கிக்கிட்டு மீனுக்குருவி அதை எடுத்துகிட்டு போய் ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிச்சு. மீனுக்குருவி ரொம்ப நேர்மையாக இருந்ததுனால மீனுக்குருவிக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த பொற்காசுகள்.